ஒரு ஜாதியின் வழி சொல்கிற கதை தான், இன்னொரு ஜாதியினருக்கு வழியை கொடுக்கக்கூடிய கதை இல்லை. நீங்கள் காக்கா மட்டும் அடகாத்துட்டிய, நீ அடகாக்கூடாது. திருப்பாச்சி மாதிரி அருவா தூக்கணும் ஹீரோனா. ஓகே, அது கொஞ்சம் பண்ணும். நம்மளால ஒதுங்கிறது சொல்லி ஒதுக்கிறாங்க நம்மள. ஒரு ஜாதியின் வழி சொல்கிற கதை தான், இன்னொரு ஜாதியினருக்கு வழியை கொடுக்கக்கூடிய கதை இல்லை. அதுதான் நான் எதிர்பார்த்தேன். எல்லா ஜாதி படம் நிறைய எடுக்கலாம், நிறைய எடுக்கலாம். அந்த ஜாதி கலாச்சாரம், அந்த ஜாதி பண்பாடு, அந்த ஜாதியில் உள்ள சிக்கல்கள், அந்த ஜாதியில் உள்ள பிரச்சனைகள், இதை சொல்லணும். அதான் சமூகத்துக்கு தெரியும். ஆனால் இன்னொரு ஜாதி சொல்லக்கூடாது. இன்னொரு நம்ம ஜாதியோட வழி சொல்றதுனால இன்னொரு ஜாதிக்கு வழி கொடுக்கக்கூடாது. அது பெரிய கொடுமை. அது அது வந்து அது சினிமாவில் வந்து செய்யும்போது அது கலைத்துறைக்கே பண்ணுற துரோகம். அது பிரிவினை உண்டாக்கிறோம். அது அந்த விஷயத்துல தான் நான் பாரதி சிவலிங்கத்தை மனசார பாராட்டுறேன். விளிம்பு நிலை மக்கள்னு சொல்லுவாரே தவிர அது சார்ந்த கதை, அவ்வளோதான். அவ்வளோ அது சார்ந்த கதை தான். அந்த விளிம்பை தாண்டலை அவர், விளிம்பு நிலையை தாண்டலை, அது கரெக்டாக கையாண்டிருக்கார். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு சாங் பார்க்கும்போது அது தோணும், ஆனால் அதுக்காக அதில் வந்து படத்தில் இருக்காது. அழகாக ஒரு அந்த அந்த லிமிட்டை தாண்டாமல் யாரையும் மனசையும் புண்படுத்தாமல் அழகாக பண்ணியிருக்கார். பாராட்டுகள் பாரதி சிவலிங்கம். அப்புறம் இதில் கதாநாயகன் காக்கா முட்டை விக்னேஷ், அவர் நிறைய விஷயத்த நம்ம நம்ம முட்டையை உடைச்சி ஆம்லெட் போடுவோம். ஆனால் காக்கா முட்டை அது பல விஷயத்தை உடைச்சிருச்சு. என்ன நிறைய விஷயத்தை உடைச்சது இங்கே தெரியுது. எனக்கு லாஸ்ட் வந்து எல்லாம் பண்ணாங்க, நானும் கேட்டுகிட்டே நோண்டி நோண்டி வாங்கிட்டேன். நீங்கள் பண்ணலை. டீல் ரெடி ஆயிடுச்சா எப்போ நான் கேட்டே இருப்பேன். சார் இந்தா அந்தான் பாரு, 10 பண்ணதுக்கப்புறம் இந்த ஆள் தொல்லை தாங்க முடியலையே, உன்னை அனுப்பி தொலைவோம் அப்படின்னு நான் பார்த்தேனே தவிர நான் ரொம்ப கொஞ்சம் அவர் அனுப்பி கொடுத்தேன். நீங்கள் காக்கா மட்டும் அடகாத்துட்டிய, நீ அடகாக்கூடாது. திருப்பாச்சி வர மாதிரி அருவா தூக்கணும் ஹீரோனா. ஓகே, அது கொஞ்சம் பண்ணும். நம்மளால ஒதுங்கிறது சொல்லி ஒதுக்கிறாங்க நம்மளை. அதனால் நீங்கள் இது அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டார், எதுவுமே ஹீரோ தெரியலன்ட்டு. இது என்ன இன்னைக்கு நீங்கள் பாடம் கற்றுருப்பிய ஹீரோன்னு எப்படி இருக்கணும்ட்டு, பெரிய ஹீரோ ஆயிரிய. அப்புறம் அந்த தர்சன் அப்பா நடித்த ராஜா சார், அவர் அவார்டு வாங்குற ஒரு ஆக்டராக இருக்கார். அவ்வளோ இயல்பான ஒரு ஆக்டிங். அவர் தர்சன் வந்து படம் பார்த்ததுக்கும் தெரியுது என்ன தூக்கி சாப்பிட்டார் அவர். நான் தான் மிரட்டலாம் பார்த்தா அவர் என்னோட மிரட்டிருக்கார் அவர். அப்புறம் குணா சார், குணா வந்து இவ்வளோ பேசினார்ல, படம் பார்த்தா உங்களுக்கு திருப்தியாக இருக்கும்.
என்ன சொன்னார்ல, போட்டு தாக்கிட்டாங்கன்ட்டு இவ்வளோ பேசினார்ல, அதுக்காக நீங்கள் நல்ல இது ரிவ்யூ எழுதணும். குணா நல்லா பண்ணார், குணாவுக்கு கரெக்டான முடிவு என்ன, பேரரசு அந்த குணாவை அடித்து அடி ரொம்ப ரொம்ப ரசிக்க மாதிரி இருந்துச்சு, பாராட்டுற மாதிரி இருந்துச்சு, எழுதணும். பெரிய படங்கள், பெரிய மாஸ் ஹீரோவுக்கு வந்து சப்போர்ட் யாருன்னா அவங்க ரசிகர்கள். 200 கோடி 300 கோடி சம்பளம் வாங்குறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் யாருன்னா அவங்க ரசிகர்கள். இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு சப்போர்ட் யாருன்னா நீங்கள் தான். கோடி ரசிகர்கள் உள்ள நடிகரை விட உங்கள் சப்போர்ட் இருக்க படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த மாதிரி இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சில நன்றி சொல்லி ஆகணும். நான் நீங்கள் நடிச்சிட்டேன் இல்லை படத்தில், சிறப்பு இருந்ததுன்னா ஓடி போயிடுவேன். நான் வந்து மேக்கப் போட உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு படம் பயங்கர டெரர் கேரக்டர், வில்லன் கேரக்டரு, இதுவே எனக்கு தாங்குமான்னு எனக்கு ஒரு யோசனை. பேரரசுனா என்ன பண்ணுவாங்க, ஒரு சாஃப்டாக இருப்பார். உதயகுமார் சுரமாரெலாம் நம்பிடாதியே, அங்கே வில்லன் அவர் தான். இயக்குனர் சங்கத்தில் வந்து அந்த பாஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த பழைய எம்ஜிஆர் படத்தில் வந்து முகமுடி போட்டு பாரு, யார் யாரும் தெரியாது, கடைசியாக தான் தெரியும், அசோகன் தெரியும், கடைசியாக நம்பியாரும் தெரியும். ஆனால் நம்ம நினச்சிக்கிருப்போம் மனோகரா இருப்பாரோ, இவரை தேங்காய் சீனிவாசன், தேங்காய் சீனிவாசன் இருப்பாரோ நினச்சிக்கிருப்போம். கடைசி வேற ஆள் இருப்போம். அது மாதிரி அவர் சொல்கிறதுலாம் தேங்காய் சீனிவாசன் அப்படின்னு காட்டிக்கிருக்காரு. மெயின் பாஸ் அதுதான். என்ன, அதனால் நான் ரொம்ப சாது இங்கே கேட்டு பாருங்க, ஈசி மெம்பர்லாம் வந்திருக்காங்க இங்கே. சாட்சி ஆமாம்ல, ஆமாம் ஆமாம் சாது. உக்காந்துட்டேன். எனக்கு எப்படியா நம்மளை ஒத்துக்குவேன். நான் வந்து ஒரு மேக்கப் மேன் வருவார் அப்படின்னு வச்சுக்கேன். பார்த்தா மேக்கப் உமன். அவங்க இப்போ என்ன இவங்க சார் உங்க மேக்கப் போட போகிறாங்க. எனக்கு ஷாக்காகி போச்சு. நம்மளே ரொம்ப மென்மையாக இருக்கோம், எப்படா மாற்றணும்னு நினைக்கிறோம். என்ன லேடி வந்து எப்படி போட போகிறாங்க. நான் பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதாகிடுச்சு. நம்ம அங்கே போய் ஒன்று சொல்ல முடியாதுல்ல. பார்த்தேன், ஒன்றே ஒன்று சொன்னேன், வேறு ரிக்வஸ்ட் பண்ணல, நம்பி உட்காந்துட்டேன். அம்மா நான் பேரரசும் தெரியக்கூடாது. என்ன சார் அப்படி சொல்றியா? டப்புன்னு வந்து பேரரசு தெரியக்கூடாது. என்ன பண்ணி பண்ணிக்க, முடியெல்லாம் எப்போ ஹேர் ஸ்டைல் இருக்கக்கூடாது என்ன அப்படின்னு உட்காந்துட்டேன். அவங்க சரி ஏதோ இந்த ஆள் இவ்வளவு இதாக சொல்கிறா அப்படின்ட்டு அவங்க திறமையை காட்டிட்டாங்க. நம்மளை எப்படி கொடூரமாலாம் போட்டு பண்ணணும், அங்கங்கே வெள்ளையெல்லாம் தடவி இந்த பாருங்க பாவம், எனக்கு பார்த்தா பாவமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ இவ்வளோ போட்டு இவ்வளோ கொடுப்படுத்திருக்காங்கட்டு போட்டு அந்த நான் இப்போ ஊதிய பண்ணல வெளில அதை அழிச்சிட்டாங்க. நான் இப்போ ஊதி இல்லாமல் இருக்க மாட்டேன், கருப்பு போட்டாங்க. ஓகே தெளிவாயிட்டாங்க இவ்வளோ இருக்கு. போட்டு என்ன பண்ணி கடைசி ஒரு குடு கிளாஸ்லாம் வந்து போட்டு என்ன எனக்கே டக்குன்னு கண்ணாடி பார்த்தாங்க. டக்குன்னு எனக்கே இடம் தெரியல. சக்ஸஸ். ஆமாம், காயல் மேடத்துக்கு நன்றி. அப்புறமா கேமராமேன் வினோத் காந்தி, வினோத் காந்தி. அடுத்து மேக்கப் போட்டாச்சு. அடுத்து கேமராமேன், அவர் கையில் இருக்கல நம்மளை எப்படி காட்டுறதுன்ட்டு. அப்புறம் அவர் பார்த்தாரு, அவர் திறமை காட்டினார். ரஸ் பார்க்கும்போது தெரிஞ்சு வச்சு, ஓகே அவரும் இவனை பெருசாக காட்டக்கூடாது, வேறு மாதிரி காட்டணும்னு அவரும் பல ஆங்கிள்லாம் வச்சு நம்மளை கொஞ்சம் டெரர் அவங்க லோங்கெல்லாம் வச்சு எடுத்து கையில் தூக்கி கட்டின்ட்டாரு. சரி நான் வந்தாச்சு, என்ன கையிலே தூக்கி கட்டினா சட்டையை தூக்கி போட்டான்னா சட்டையெல்லாம் கூட நடிக்கலாம் வந்து இறங்கியாச்சு. ஆனால் எல்லாம் சப்போர்ட் எனக்கு, எடிட்ரு எல்லாருமே எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு. அவன் பிடிச்சி ரெண்டு பேரும் நடித்தாங்க நினைக்கிறேன், கூட நடிக்கும்போது பிடிச்சின்னு தெரில. அவர் இன்ஸ்பெக்டர் சார், ஆமாம், அவர் டப்பு கொடுத்தாரு எனக்கு. டப்பு கொடுத்தாரு. என்ன நான் ரொம்ப கஷ்டம் நடிச்சுக்கிட்டு இருப்பேன், அவருக்கு அப்படி நிற்பார் கேஷுவலாக, என்னடா அது நம்ம ஒரு கஷ்டப்பட்டு இருக்கோம், அப்புறம் இடுப்பு கழிச்சு நிற்கிறாரே அப்படின்ட்டு. அப்புறம் எனக்கு சார் கொஞ்சம் இப்படி பண்ணுங்க சார்னே, இப்படி பண்ணக்கூடாது சார் நாப்பில். சரி ஓகே அப்படின்ட்டு. அப்போ நானும் அவர் ரியாசன் தந்தப்ப நான் மாற்றிக்கிட்டேன். என்ன ஓகே இவர் இவ்வளோ ரொம்ப கேஷில் இருக்காரு ஓகே அப்படின்ட்டு உங்களுக்கு நான் சில இடத்துல மாற்றிக்கிட்டேன். ஆமாம், தினேஷ், காக்காமட்ட விக்னேஷ், அது எங்கேயுமே நான் ஹீரோவாக பார்க்கல அவரை. அந்த படத்து கேரக்டர் ரொம்ப எளிமையாக, என்ன எங்கேயோ சிலருக்குலாம் ஈகோ வந்துடும், என்னடா நம்ம ஃபுல்லாக பண்ண நடிச்சுக்கிட்டு இருக்கோம், திடீர்னு ஒருத்தன் வர்றான் பில்டப் பண்ணுறாங்க அப்படின்னு வரும்ல. எதுவுமே இல்லை, அவர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு என்னதான் பண்ணுறாங்கன்ட்டு. நான் திரும்பி பார்ப்பேன், ஒரு உருவ நிற்கும் பார்த்தா நம்மனா ஹீரோ ரூமில் இருப்பார், ஏசி ரூமில் இருப்பார் நினைப்போம்ல. என்னதான் பண்ணுறாங்கன்னு அவரும் பார்த்துட்டே இருந்தார். காக்கா முட்டை சீக்கிரம் தங்க முட்டை ஆகணும். கதாநாயகி கண்டு காட்டவே இல்லை, அது வேறு விஷயம். சரி இங்கேயாவது பார்த்துருவோம் பார்த்தேன். உதயகுமார் சார் பயந்து அதே கட் பண்ணிட்டாங்க. என்ன அவர் ஃபோன் நம்பர் கேட்பார், அவர் ஃபோன் நம்பர் கொடுக்கும், அது நான் பேசுற விட்டுட்டு அங்கேயே ஜூம் போவாங்க அவங்க. இங்கே பேசிக்கிறாங்க ஒருத்தன், அதை விட்டுறாங்க. அங்கே பிளான் பண்ணி அவங்க இப்போ மந்திராவும் அவரும் என்ன பேசிக்கிறாங்க, அங்கேயே போயிடுச்சு. மற்ற என்ன நல்ல வேலை ஹீரோயின் தப்பிச்சுது. என்னதானே இல்லை, நாளைக்கு ட்ரோல் பண்ணுறதுக்கு நாளைக்கு மேட்ரு கிடச்சிருக்கோம், நாளைக்கு ஃபங்க்ஷனில் வரும், அடுத்து ஒன்று வந்துடும், அவ்வளோ. அதனால் ஹீரோயின் அங்கேயும் காட்டல இங்கேயும் காட்டல. ஆனால் கேமராவும் நல்லா கட்டியிருக்காரு, ரொம்ப ஹோம்லியாக அழகா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல ஒரு சோபா மாதிரி, ஒரு பழைய சோபா இருக்காங்களே அந்த மாதிரி ஒரு ஃபேஸு. அந்த படம் சென்ட்ரல் மிகப்பெரிய வெற்றி அடைந்து பாரதி மகாகவி பாரதி மாதிரி நான் நாடெல்லாம் பேச போகிற அளவுக்கு இயக்குனராக வரணும்.